இந்தியன் டீம் இங்கிலாந்துக்கு எதிராக பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Tamil Updates Plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம India versus England first test மேட்ச்க்கான review தான் பார்க்க போறோம். Let's get started. England team toss win பண்ணி பாத்தீங்கன்னா பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. இங்கிலாந்து டீமோட ஓபனர்ஸ் ஆன ஜாக் கிராலி மற்றும் பென் டக்கெட் பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஸ்டார்ட்டை கொடுத்தாங்க அவங்க டீமுக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். பட் கண்டினியூஸா விக்கெட் விழ விழ பாத்தீங்கன்னா இந்தியன் டீம் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் பென் ஸ்டோக்ஸ் பாத்தீங்கன்னா செவன்டி ரன்ஸ் அடிச்சாரு. அதனால இங்கிலாந்து டீம் பாத்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி சிக்ஸ் ரன்ஸ் அடிக்க முடிஞ்சது. இந்தியன் டீம்ல நல்லா போட்டது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஈச் த்ரீ விக்கெட்ஸ் எடுத்தாங்க. இந்தியன் டீமோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஒரு குவிக் ஃபயரான எயிட்டி ரன்ஸ் அடிச்சாரு. கே எல் ராகுல் பாத்தீங்கன்னா அருமையா ஆடினாரு, எயிட்டி சிக்ஸ் ரன்ஸ் அடிச்சாரு. பட் தேவையில்லாத நேரத்துல பாத்தீங்கன்னா கே எல் ராகுல் தூக்கி அடிச்சு அவுட் ஆனாரு. அண்ட் ரவீந்திர ஜடேஜா பாத்தீங்கன்னா எயிட்டி செவன் ரன்ஸ் அடிச்சாரு. அவரும் பாத்தீங்கன்னா தேவையில்லாத நேரத்துல தான் அவுட் ஆனாரு. அதனால இந்தியன் டீமால four thirty six runs post பண்ண முடிஞ்சது. இங்கிலாந்து டீமுக்கு நல்லா போட்டவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோ ரூட் தான் ஃபோர் விக்கெட்ஸ் எடுத்தாரு. இந்தியன் டீம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுல பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி ரன்ஸ் பாத்தீங்கன்னா லீட் எடுத்திருந்தாங்க. பட் இங்கிலாந்து அவங்களோட செகண்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா அப்சல்யூட்டா டாமினேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ollie pope பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி சிக்ஸ் ரன்ஸ் அடிச்சாரு. அதனால இங்கிலாந்து டீமால பாத்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ரன்ஸ் போஸ்ட் பண்ணி டூ தேர்ட்டி ஒன் ரன்ஸை பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு டார்கெட்டா கொடுத்தாங்க ஃபோர்த் இன்னிங்ஸ்ல. இந்தியன் டீம் ஃபோர்த் இன்னிங்ஸை மெச்சூர்டாவே பிளே பண்ணல அப்படின்றது எங்களோட கருத்து. இன்னும் கொஞ்ச நேரம் டிஃபென்ஸ் ஆடிந்தா பாத்தீங்கன்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அஸ்வின் மற்றும் கே எஸ் பரத் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபியூ ஓவர்ஸ் பாத்தீங்கன்னா டிஃபென்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அட்டாக்கிங் ஷாட்ஸுக்கு போனாங்க. அது மாதிரி நம்ம டாப் ஆர்டர் பிளேயர்ஸ் பாத்தீங்கன்னா ஆடிந்தா இந்தியா இந்த மேட்சை கம்ஃபர்டபுளா ஜெயிச்சிருக்கோம் அப்படின்றது எங்களோட பிலீஃப். அண்ட் ஹார்ட்லே பாத்தீங்கன்னா செவன் விக்கெட்ஸ் எடுத்து இங்கிலாந்து அணியை பாத்தீங்கன்னா இந்த மேட்சை ஜெயிக்க வச்சிருப்பாரு. சோ கைஸ், இந்த இந்தியன் டீம் லாஸுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil Updates Plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.